அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திங்கட்கிழமை டெல்லியில கார்ல மிகப்பெரிய ஒரு பாம் பிளாஸ்ட் நடக்குது. உடனேயே ஒரு 3 போட்டோவை போட்டு, ஒரு லேடிஸ் போட்டோ, பெண் டாக்டர் அப்படின்றாங்க, 3 முஸ்லீம் தாடி வச்ச முஸ்லீமுடைய போட்டோவை போட்டு குண்டு வைத்ததுக்கு இவர்கள் தான் முழுக்க முழுக்க குண்டு வைத்தார்கள் என்பதை போன்று எந்த நியூஸ் பேப்பரை திறந்தாலும் இறந்தவருக்கு இறக்கப்படுகிறார்களோ இல்லையோ இறங்கி வேலை செஞ்சாங்க முஸ்லிம்களுக்கு எதிராக. முஸ்லீம் தான் குண்டு வச்சான் அப்படிங்கிற மாதிரி இந்த சாணிய மண்டையில சாணி இருக்கக்கூடிய இந்த சாணி சங்கிகள் இவங்களும் இதை எடுத்து பரப்பு பரப்புன்னு பரப்பி மாற்று மதத்தினுடைய உள்ளங்கள்ல இன்னைக்கு என்ன நிலைமை, என்னடா நிலைமை? சர்மா உங்களுக்கு எதிராக அங்க உள்ள பீகார்ல உள்ள காவல்துறை சொல்கிறார், அதாவது தீவிரவாதத்திற்கு மதம் கிடையாது. அது நரேந்திர மோடி இருக்கார்ல, நரேந்திர மோடி, அந்த நரேந்திர மோடிங்கிற பேர்ல உள்ள நரேந்திர சர்மா சொல்கிறார், ஏய் தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாதுடா அப்படின்னு சொல்லி அங்க உள்ள இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்த செய்தி வெளியே வந்தவொடனே குண்டு வச்சது யாரு, இவங்கெல்லாம் குண்டு வைக்கல என்று சொல்லி என்னையே விடுதலை செய்கிறது. அப்ப அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. விசாரணைங்கிறது வேறு, இன்வெஸ்டிகேஷன்ங்கிறது வேறு. ஆனா இவங்க தான் அக்யூஸ்ட் மாதிரி அயோக்கியர்கள், அயோக்கிய நீங்க தான் அக்யூஸ்ட், இஸ்லாமியர்களை அக்யூஸ்ட் மாதிரி நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் தாடி வச்சு தொப்பி வச்ச இந்த மாதிரி புர்கா போட்ட பெண், அந்த பெண்ணுடைய டாக்டருடைய பெண்ணுடைய போட்டோ எடுத்து பரப்பு பரப்புன்னு பரப்புனாங்க. புழுதிகளை இது போன்ற அவதூறுகளை அள்ளி வீசினார்கள். ஆனா அதே சர்மா என்ன செய்யறாருன்னா, அதே நரேந்திர சர்மாங்கிறவரு மதம் கிடையாது அப்படின்னு சொன்னதுக்காக அவர் மேல நடவடிக்கை. ஏன்னா அவரை வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா பணி நீக்கம் பண்ணிடுறாங்க. இப்படி பண்ற, ஆனா குண்டு வச்சது யாருன்னு சொல்லிட்டு இன்னொரு டாக்டரை பிடிக்கிறாங்க. அந்த டாக்டர் பேர் என்ன, ஏன்னா நம்ம தப்பா சொல்லிடக்கூடாது அப்படிங்கறதுக்காகத்தான் இந்த பேரோட எடுத்து வச்சிருக்கிறோம். பிரியங்கா சோப்ரா இல்ல, பிரியங்கா சர்மா. அந்த ஒரு டாக்டர் பேரு பிரியங்கா சர்மா.
அன்புள்ள அனைத்து சமுதாய மக்களே, பல போராட்டங்களுக்கு பிறகு அரசு கெஜெட்டில் பதிவு செய்யப்பட்டு பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாக சட்டக்கதிர் மாத இதழ் தமிழ்நாடு முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு மக்களான உங்களின் ஆதரவு தாருங்கள். 38 மாவட்டங்களிலும் தன்னார்வமாக செயல்படக்கூடிய செய்தி தொடர்பாளர்கள் தேவை. எங்களின் மாத இதழில் உங்கள் நிறுவனங்களின் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? செய்தி தொடர்பிற்கு மிக குறைந்த விலையில்.
முகமது ரெஹானு, முஹைதீனு இவங்கெல்லாம் வந்து டாக்டர் சங்கத்திலிருந்து பேட்டி கொடுக்குறாங்க. இவங்கெல்லாம் டியூட்டிக்கு கரெக்டா வரக்கூடிய ஆட்கள், இவங்க வந்து கரெக்டா நடப்பாங்க என்று சொல்லி அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. ஒரு இன்ஸ்பெக்டர், அதாவது உங்க பேர்ல உள்ள ஒரு இன்ஸ்பெக்டர், அதே சர்மா, நரேந்திர சர்மா தான் தவறு, முஸ்லிம்கள் மீது பழி சுமத்தக்கூடாது, தீவிரவாதத்துக்கு முதல் இல்லைங்கிறாரு. அதே பேருள்ள பிரியங்கா சர்மா தான் அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. அந்த பொம்பளை தான் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. அந்த போட்டோ வெளியிடுங்கடா, முஸ்லீம் போட்டோ மட்டும் வெளியிட்டு இல்ல. அப்ப ஃபோர்த் பில்லர் ஆஃப் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த மீடியா துறைகள் என்பது வே ஊசி ஊடகங்களாகத்தான் இன்றைக்கு வந்து இந்த மீடியாக்கள் இருக்கிறது. மக்கள் வந்து இதை அதிகமா எடுத்து பரப்புங்க, இதை மாற்றுமத சொந்தங்களுடைய உள்ளங்கள்ல கொண்டு போய் சேருங்க, அவங்களுடைய செல்போன்ல சேருங்க, இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், யூடியூப் எல்லாத்துலயும் அதிகம் அதிகமாக தயவு செஞ்சு இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்க. அப்ப எந்த அளவுக்கு அப்ப பெரக்கியாசிங்கிற சாமியார், அசிமானந்தங்கிற சாமியார், இவர்களே மாலேகான் குண்டு வெடிப்பாக இருந்தாலும் சரி, சம்ஜோதா ரயில் எக்ஸ்பிரஸ் குண்டு வெடிப்பாக இருந்தாலும் சரி, இவர்கள் அரசு செய்யப்பட்டார்களா இல்லையா, கைது செய்யப்பட்டார்களா இல்லையா? இன்னும் சொல்ல போனா 20க்கும் மேற்பட்ட குண்டு வெடிப்புகள் இதை சேர்க்காம இருந்திருக்குது. அதுல 17க்கும் மேற்பட்ட குண்டு வெடிப்புகள்ல முஸ்லிம்கள் கிடையாது. முஸ்லிம்கள் வந்து சந்தேகத்தின் பேர்ல எத்தனை முஸ்லிம்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப ஒருத்தன் வீடியோ போடுறான், என்னன்னா தீவிரவாதிகள் எல்லாம் முஸ்லிம்கள் கிடையாது, ஆனா தீவிரவாதம் செய்யற எல்லாருமே முஸ்லீம். அடே அயோக்கியர்களா, யாருடா தீவிரவாதம்? அமைதியின் மார்க்கம் இஸ்லாம், அமைதியை போதிக்கக்கூடியவர்கள் பரப்புறதை வச்சு இந்த பன்னாடைகள் இதை பப்ளிக்காக என்ன செய்யறான்னாக்கா அந்த பேட்டி எடுக்கிற அப்படி திணறான். ஆமா கரெக்ட் தானே, தீவிரவாதிகள் முஸ்லீம் கிடையாது, முஸ்லீம்கள் இதுல ஊசிய முஸ்லீம்கள் தீவிரவாதினா என்னடா இது ஊசியை வச்சு தொட்டியை ஆட்டி விடுறது, புள்ளையும் கிள்ளி விடுறது, வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்துறது. ஏன் மாவோயிஸ்டுகள் இல்லையா, நக்சலைட்டுகள் இல்லையா, இதுக்கெல்லாம் தீவிரவாத அமைப்புகள் இல்லையா, இவர்களுக்கெல்லாம் மதம் கிடையாதா? ஆனா அவர்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் கிடையாது. அப்ப நீ எதை தூக்கி பிடிக்கிறியோ, நீ எதை மதம் மதம் தூக்கி பிடிக்கிறியோ அதுல உள்ளவர்கள் தான் மாவோயிஸ்டுகளையும் இருக்கிறார்கள், நக்சலைட்டுகளையும் இருக்கிறார்கள். ஆனா அவங்களோட மதத்தை தொடர்புபடுத்தி நீ மீடியாக்கள்ல போடுறது கிடையாது. ஆனா இதை மட்டும் என்ன செய்யற, தொடர்புபடுத்தி போடுற. அப்ப இவர்கள் எல்லாம் இறந்தவர்களுக்கு இரக்கம் காட்டுவதை விட இஸ்லாமியர்கள் மீது இறங்கி இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் என்பதை கொண்டு செல்வதில் இறங்கி வேலை செய்கிறார்கள். இதை எத்தனை பக்கத்துல போட்ட நீ? நீ ஃபர்ஸ்ட் பேஜ்ல பெருசா போட்டியில, இப்ப போடு பெருசா. நீ என்னத்தை திங்கிற? நீ சோத்தை தானே திங்கிற, நீ தட்டுல போட்டு தானே திங்கிற. உங்களுக்கு கொஞ்சமாவது, நான் எல்லா மீடியாக்களையும் சொல்லல, இதை இந்த மாதிரி செய்தியை வெளியிட்டதும் சன் நியூஸ்ங்கிற மீடியாக்கள் தான். அப்ப அந்த மாதிரி நல்ல மீடியாக்களை நம்ம குறை கூறல. ஆனால் நார மீடியாக்கள் இருக்கிறதல்லவா, உண்மையிலே உன்னுடைய சகோதரி உன்னுடைய சகோதரன் பாதிக்கப்பட்டிருந்தால் நீ இப்படி செய்தி வெளியிடுவியா? சொல்லு பார்க்கலாம். உண்மையிலே இறந்தவர்களுக்கு உண்மையிலே நாம் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம், வருத்தம் தெரிவிக்கிறோம். எந்த ஒரு அப்பாவியையும் கொல்லக்கூடாது. இஸ்லாம் சொல்கிறது நாடுதான் அந்த டிசிஷன் எடுக்கணும். அண்ணன் நப்சி மின் நப்சி, உயிருக்கு உயிர் என்ற இந்த சட்டத்தில் உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறது என்று இஸ்லாம் சொல்கிறார். என்ன நாட்டுக்கு போட்ட சட்டம், உயிர் எடுத்தா உயிர் எடுக்கணும், அது நாடு. கவர்மெண்ட் அந்த சட்டத்தை போடணும், கவர்மெண்ட் உயிர் எடுக்கணும், மரண தண்டனை கொடுக்கணும், தூக்கு தண்டனை கொடுக்கணும். தனி மனித கையில் தடி எடுத்தவரெல்லாம் தண்டால்கார ஆயுதம் விட முடியாது என்பது போன்ற தனி மனிதனை ஆயுதம் எடுக்க இஸ்லாம் சொல்லவே கிடையாது. இஸ்லாம் ஒரு உயிரை காப்பாற்றினால் அஹதன்னாச ஜமியா, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் காப்பாற்றியதற்கு சமம். ஒரு மனித உயிரை ஒருத்தன் கொண்டால் ஒட்டுமொத்த சமூகத்தையும் மனித குலத்தையும் கொன்றதற்கு சமம். அந்த அளவிற்கு கண்டிக்கிறது. மறுமை உனக்கு தண்டனை இருக்கிறது என்று சொல்கிறதா? அப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தில் இது போன்ற விஷயங்களுக்கு குண்டு வைப்பதற்கு வேலையே கிடையாது. பரப்பு இது போன்ற அயோக்கியர்கள் இப்ப முஸ்லீம் விடுதலை ஆயிட்டாங்க, இதை எடுத்து பரப்புங்களா?
உங்களுக்கு திராணி இருக்குதா? இல்ல நீ சேலையை கட்டிட்டு பாவாடையை கட்டிட்டு நீ வந்து மீடியா நடத்துறியா? இதை நாம் வந்து வன்மையாக, ஏன்னா எங்க ஒவ்வொரு குழந்தைகளும் எவ்வளவு சிரமப்படுகிறாங்க தெரியுமா? பள்ளிக்கூடத்துல முஸ்லீம் பேரை கட்டா விளக்குறான், காலேஜ்ல முஸ்லீம் பேரை கட்டா ஒரு மாதிரி பயப்படுறான், பஸ்ல ஒரு பெண்மணி பக்கத்துல உட்கார்ந்து போக முடியல, தாடி தொப்பி வச்ச ஜிப்பா போட்ட ஒரு முஸ்லீம் இருந்தா பயப்படுறாங்க. என் கண்ணுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க கூட, பழகின பிறகு தான் வந்து பழகி பாசம் புரியுங்கிற மாதிரி பழகின பிறகு தான் முஸ்லீம் தீவிரவாதி இல்லைங்கிறது எங்களுக்கு புரிஞ்சு. அது வரைக்கும் நாங்கள் இந்த மீடியாக்களில் பரப்புவதை வைத்து இஸ்லாமியர் தான் தீவிரவாதிகள் என்று நினைத்தோம், இன்றைக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இந்து சொந்தங்கள் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அதனால இந்த செய்திகளை அதிகம் அதிகமாக கொண்டு போய் சேருங்கள். மக்கருல்லா மக்கருல்லாஹு வல்லாஹு ஹைருல் மாக்கிரின் அடிக்கடி நாம் பயன்படுத்தக்கூடிய வசனம். ஏன்னா ரொம்ப பிடிக்கும் இந்த வசனம். நீங்களும் சூழ்ச்சி செய்கிறீர்கள், அல்லாஹும் சூழ்ச்சி செய்கிறான். அல்லாஹ் is the biggest planar. நீ என்ன பண்ணாலும் சரி, நீ மண்ணுல கடந்து உருண்டாலும் ஒற்ற மண்ணு தாண்டா உடம்புல ஒட்டும் என்பது போல நீ செஞ்ச வேலை உனக்கு எதிராக திரும்பிச்சா இல்லையா? இதுதான் நடி என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்லைன் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, Facebook, Instagram, Twitter இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா?
எத்தனை லட்சம் கஸ்டமர் வியூஸ் போயிருக்கு, எத்தனை கஸ்டமர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க, உங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்கிற அனைத்து ரிப்போர்ட்டுகளையும் உங்கள் கரங்களில் கொடுத்துருவோம். பிறகு என்னங்க, கஸ்டமரை கொடுக்குறது எங்கள் வேலை, கன்வெர்ட் பண்ணுறது மட்டும்தாங்க உங்கள் வேலை.
அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.